ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இவங்க என்னமோ பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது தெரியுது. டோட்டலாக நம்மளுடைய டேரக்டர், அப்புறம் குமரன், விஜய், நிவின், அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து இதுலேருந்து பெரும்பான்மையான பர்சன்ஸ் வந்து நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு பயங்கர ஜிவி பிரகாஷோட ஒரு சாங் போட்டு ஒரு பயங்கர வைப் கொடுத்துட்ருக்காரு. சம்பவம் பெருசாக இருக்க மாட்டிருக்கு. ஸோ இவங்க எல்லாரும் அந்த சீன் முடித்த ஒரு பூரிப்பில் ஒரு பயங்கரமாக ஒரு செல்ஃபி அது மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது ஏதோ செஞ்சிட்ருக்காங்க சம்பவம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ஆஃப்டர்நூன் டைமில் இந்த மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஒரு 10-15 நிமிஷத்தில் அந்த ஸ்டோரி டெலீட் பண்ணிட்டாரு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம டேரக்டர் வந்து 3 பேர்த்தையுமே மென்ஷன் பண்ணி டேக் பண்ணி மகாநதி ஹேஷ்டேக் விகா அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போது டெக்னிக்கல் டீமோடு சேர்ந்து நம்மளுடைய 3 சகலைங்களையும் அப்புறம் டேரக்டரும் உட்பட பயங்கரமாக ஒரு சம்பவம் செஞ்ச மாதிரி டீம் மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவர் கொடுத்துருக்க போஸ்ட் வந்து பயங்கர என்ன சொல்கிறது, பில்டப்னு சொல்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் இந்த மாதிரி இவங்க அப்டேட்ஸில் அப்படியே ஜூம் பண்ணி விஜயோட அப்டேட்டை பார்க்கும்போது நம்ம தலைவரும் பயங்கர ஒரு கோவமாக இருக்கார். ஹேர் ஸ்டைலு, அவருடைய அந்த மாஸ் லுக்கு, ஏதோ ஒன்று சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னு இருக்கு. ஆனால் எனக்கு இன்னொரு மைண்ட் வாய்ஸ் இருந்தது, பசு டேடி வந்து இன்றைக்கி பிஸியாக இருந்திருக்காரு அவரோட பர்சனலில் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அவர் ஏதோ ஒரு சம்திங் ஓப்பன் பண்ண மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தார் இல்லையா, எல்பிலாம் கூட அங்கே போயிருந்தாங்களே. அப்படி இருக்கும்போது இங்கே யார்கிட்ட சம்பவம் பண்ணியிருக்காங்க, யாரோ ஒரு பையன் புதுசாக வந்திருக்கா அப்படி அப்படின்னு எக்கச்சக்கமாக எனக்கு தோணுச்சு. ஒரு நியூ என்ட்ரி இருந்தது. ஸோ என்ன மாதிரி சம்பவம் இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். எது எப்படியோ ஒரு என்ன சொல்கிறதுனா எல்லாமே நமக்கு தெரிஞ்சு இதுதான்ப்பா அப்படின்னு கதையை விட இது என்னன்னு தெரியாமல் பார்க்குறது எப்பவுமே நல்லாயிருக்கும். இது மாதிரி தான் அடுத்து இந்த அளவுக்கு தான் ரிவீல் ஆகணும். அடுத்த ஸ்டெப் ரிவீல் ஆயிடுச்சுன்னா அதனோட சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். அதனால் இந்த லெவலுக்கு ரிவீல் ஆகும்போது என்னமோ என்னமோ நம்மளும் எதிர்பார்ப்போடு இருப்போம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் இந்த அப்டேட் நான் எதிர்பார்க்கல. உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம் விஜயோட லுக் சூப்பராக இருக்குல்ல? ஸ்டேடியம்.